வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா எள்ளு இருக்கு இல்லையா, எள் விதைப்பு முதல் அறுவடை வரை அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம எள் சாகுபடியை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் விவசாயிகளே. எவ்வளோ எள் விதை தேவைப்படும், அதுக்கு என்ன உரம் கொடுக்கலாம், என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்றது, எள் சாகுபடி எப்படி செய்யலாம், எத்தனை நாள் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். சரி விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஆமாம் விவசாயிகளே, இப்போ பார்த்தீங்கன்னா மாசி பட்டத்துக்கு குறைந்த செலவில் அதிக மகசூல் எடுக்கணும்னா நீங்கள் எள்ளை தேர்வு பண்ணலாங்க. ஏன்னா எள்ளில் வந்து நீங்கள் அதிக செலவு பண்ண வேணால் நல்ல லாபம் பார்க்கலாம் விவசாயிகளே. அதே மாதிரி நீங்கள் இதை மானாவாரியாகவும் பண்ணலாம். இதை எள்ளை நம்ம அதிக தண்ணீர் தேவைப்படாதுங்க இந்த எள் சாகுபடிக்கு. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு ஏக்கருக்கு முந்நூற்றம்பது குவிண்டால்லேருந்து ஒரு நானூறு குவிண்டால் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம் விவசாயிகளே, நம்ம சொல்கிற முறையை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா. சரி விவசாயிகளே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எள்ளுக்கு நீங்கள் நிலம் தயாரிக்கிறது தான் மிகவும் முக்கியம் விவசாயிகளே. காரணம் என்னென்னா அந்த நிலன்றது சமமாகவும் நீர் வடிகிற மாதிரியும் இருக்கணும். ப்ளஸ் கட்டிகள் இல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு எள் வந்து உடனே முளைக்கும், விதை வந்து பழுது இல்லாமல் உங்களுக்கு முளைப்பு திறன் வந்து கூடுதலாக கிடைக்கும். அதே மாதிரி எள்ளை வந்து இந்த மாசிப்பட்டத்துக்கு உண்டான ரகங்களை சொல்லிடுறாங்க. டிஎம்வி மூணு, டிஎம்வி நாலு, டிஎம்வி ஆறு, டிஎம்வி ஏழு, இது எல்லாமே உயர் ரக எள் எள்ளு தாங்க. எள்ளில் வந்து ரெண்டு வகை இருக்குங்க. வெள்ளை எள்ளுன்னு சொல்லுவாங்க, கருப்பு எள்ளுன்னுவாங்க. ரெண்டு ரெண்டு இது இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோ விதைன்றது போதுமானது போதுமானது விவசாயிகளே. அதே மாதிரி இதை வந்து ஒரு அஞ்சு கிலோ மணலோட சேர்த்து கார்பன் டை ஆக்சைடும் மேங்சோப் விதை நேர்த்தி பண்ணிவிடுங்க. ஒரு நாலு கிராம் இருந்தால் போதும். இந்த ரெண்டு கிலோ ரெண்டு இல்லை ரெண்டரை கிலோ விதைக்கு நாலு கிராம் இந்த சாஃப்னு கம்பெனியில் வரும். அதை எடுத்து நீங்கள் கலந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் வச்சுட்டு நீங்கள் விதைச்சிங்கன்னா போதும் விவசாயிகளே. அதே மாதிரி நீருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாப் இருபதாம் நாளில் ஒரு நீர் வைங்க. அந்த நீர் வைக்கும் போது ஜிப்சம் மட்டும் ஒரு அரை மூட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இது போதுமானது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுக்கும்போது மட்டும் பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு மருந்து அடித்தா போதும் விவசாயிகளே. அதுக்கு முன்னாடி மருந்துகள்ன்றது தேவையில்லை. ஏன்னா நம்ம விதை நேர்த்தி பண்ணாலே இதுக்கு வந்து இந்த வேரல்கள் தண்டல்கள் வரும், அதெல்லாம் மேக்ஸிமம் வராமல் போயிடும். அதுமாரி இது பார்த்திங்கன்னா இதில் இலைப்புள்ளி, இந்த காய் துளைப்பு வண்டு, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இதுக்கு நீங்கள் பூ எடுக்கும்போது ஒரே ஒரு மருந்து நீங்கள் அடித்தா போதும் விவசாயிகளே. இன்னும் இல்லை, ப்ரொபனோபாஸ் சைப்பர் இருக்கு இல்லையா, அது வந்து டேங்க் வந்து ஒரு இருபத்தஞ்சி எம்எல், அதனோட சாஃபு கார்பன் டை ஆக்சைடு மேங்சோப் அதை அது ஒரு நூறு கிராம். அதோட பார்த்திங்கன்னா தயாமெத்தக்சம் இது வந்து டேங்க்கு அஞ்சு கிராமு. இதனோட பூ நல்லா எடுக்கிறதுக்கு போரான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம். போரானை வந்து நிறையா கொடுக்காதீங்க, பூக்கள் வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நூறுலேருந்து ஒரு நூற்றம்பது கிராம். நான் சொன்னது எல்லாமே ஏக்கருக்கு. டேங்க் அளவு சொன்னது டேங்க் அளவு பார்த்து அடிச்சிங்க விவசாயிகளே. இதை நீங்கள் பண்ணிட்டாலே ஒரு டைம் நீங்கள் மருந்து அடித்தாலே போதும், அதிகம் நீங்கள் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நல்ல பூ பூத்து நல்ல காய்கள் காய்க்குங்க விவசாயிகளே. அதேமாதிரி எள்ளு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு எழுபத்தஞ்சி நாள்லேருந்து எண்பது நாளுக்கு அறுவடைக்கு தயாராகிடுங்க. தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி சந்தேகங்கள் இருந்தால், கருத்துக்கள் இருந்தாலும் நீங்கள் தெரிவிக்கலாம். நன்றி விவசாயிகளே.